Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி என்னென்ன நம்ம பார்க்க போகிறோன்றதை நான் ஜிஸ்ட் மாதிரி சொல்கிறேன். எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து ஷூட்டிங் பங்களா இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து மைனா நந்தினி வந்திருந்தாங்க. அவங்க என்னை பார்த்து என்ன என்கிட்ட பேசினாங்க, அதை நான் சொல்கிறேன் வீடியோக்குள்ளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அந்த பல்லு வலி வந்த அன்னைக்கு எடுத்த விலாகு. அன்றைக்கி அவனுக்கு சிம்பிளாக தாளிச்சு கொட்டி தயிர் சாதம் தான் பண்ணி கொடுத்தேன். தோசை, க்ரீன் கலர் சட்னி. இப்படி தான் அன்றைக்கி சிம்பிளாக லன்ச் மெனு, டிஃபன் இப்படி தான் போச்சு. நாங்களும் அந்த தயிர் சாதமே சாப்பிட்டுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆல்மோஸ்ட் 1 வீக் ஆயிடுச்சு இது விலாக் எடுத்து, இந்த வீடியோ எடுத்து. இவனுக்கு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே நடக்கக்கூட பல்லு வலி தனக்கு வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி அன்னைக்கு நான் சின்ன வயசில் நிறையா பல்லு வலி அனுபவிச்சிருக்கேன். பட் ரொம்ப கேப் விட்டு வந்த வலி இது. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். அவனை கிளப்பி விட்டதுக்கப்புறம் தான் அப்பாடான்னு இருந்தது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் லாஸ்ட்டு வீடியோஸில். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு என்னென்ன பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டது, ஹாஸ்பிட்டலை பற்றின கருத்துக்கள் அதெல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்தது. அன்றைக்கி வந்து கெலாக்ஸ் டிமார்ட் போயிருந்தோம். அப்போது கெலாக்ஸ் கேட்டிருந்தான் சர்வேஷ். அதனால் அது கொஞ்சம் கெலாக்ஸ் பைத்தியம். அதனால் அது இருந்ததுன்னா மார்னிங்கும் சாயந்தரமும் எங்கள் வீட்டு இருந்தேன்னா நிறையா தடவை நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு டீனா ஒரு தடவையாக டீ 3 பேர் 4 பேரும் குடிக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெனு தான் இருக்கும். இவன் கெலாக்ஸ் எடுத்துக்கிட்டான். அவர் பால் வேணும்னாரு. அவருக்கு டீ பிடிக்கல, பால் வேணும்னாரு. அவருக்கு பால், எனக்கு டீ. ஸோ இப்படி தான் அன்னைக்கு மார்னிங் டீ கடை ஓடிச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, லெமன் ரைஸு, கருடா அப்பளம். இதுதான் அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் இங்கே காலையில் டிஃபனுக்கும் நான் ரெடி பண்ணியிருந்தேன். கம்பு தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். செம்மையாக வந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பட் ரொம்ப நல்லா வந்தது. நான் அன்றைக்கி கம்பு தோசை தான் வாத்திருந்தேன்னு நினைக்கிறேன். இப்படி தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ணலாம், ஸோ that நம்மளுக்கும் வெயிட் லாஸ்க்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மில்லட்க்கு ஸ்விட்ச் ஓவர் ஆனேன். இந்த ஏரியாவை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நான் சொல்ல போகிறதுக்கு ஒரே சாட்சி, இந்த ஸ்பேஸ் மட்டும்தான். இங்கே தான் மைனா நந்தினி வந்திருந்தாங்க. அவங்க வந்து அன்றைக்கி ஆஷ் கலர் சுடிதாரில் பிளாக் கலர் ஹீல்ஸ் போட்டு வந்திருந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸாக வெப் சீரிஸான்னு தெரியல, படம் மாதிரி இல்லை. ஒரு 5-6 பேர் வந்திருந்தாங்க. 2 கேமராமேன், யோகி வந்திருந்தார். இவ்வளோ தான் அவங்களோட கேங்கில் இருந்தாங்க. நான் கொஞ்சம் இன்ட்ரவர்ட், மனசுக்குள்ளே நிறைய ஓடும். பட் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வராது. அவங்க என்னை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி, நான் அன்றைக்கி சாரியில் இருந்தேன் வெள்ளிக்கிழமை. இவளை சர்வேஷை நான் கொண்டு விடுற மாதிரி இருந்தது. அதனால நான் இவனை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வாசலில் வண்டி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நம்ம யாருன்னே தெரியல, நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்களேன்னு. ஆ சாப்பிட்டேங்க, நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்டேன்.
அவங்க வந்து அடுத்த அடுத்த கேள்வி நம்மளோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே அப்படியே ஸ்டாம்பிங்காக இருக்கும் போல இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா நீங்கள் அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னேன். ரொம்ப கஷ்டம் இல்லைங்க ஹவுஸ் ஒய்ஃபு, ஐயோ சான்ஸே இல்லை, என்னாலாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அவங்க டேக் வந்து நிறைய போய்கிட்டே இருந்தது. அவங்க நடந்து ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு நடந்து வரா மாதிரி சீனு. நான் இவனுக்காக வெளில வெயிட் பண்ணிருக்கிறதுனால நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். நிறையா தடவை போயிட்டு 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 வந்தாங்க. எதிர்வெயில் வேற. அவங்க வந்து ஆயில் மேக்கப் போட்டிருந்தாங்க. க்ளோ ஆகி வேர்த்து எனக்கு அவங்கள பார்க்க கஷ்டமாக இருந்தது. அவங்க நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு பரபரப்பாக இப்போ வெளியில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டமான பார்ட்லன்னாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஜாப் வந்து கஷ்டமானதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க பட் நல்லா பேசுகிறாங்க. ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூடே இல்லை, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அவங்க கூட பழகிறது ரொம்ப ஈஸி. நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என் பையன் வந்தான். அவன் வந்தோடனே என்னவா என்ன படிக்கிற நீனு அப்படின்னு கேட்டாங்க. அவன் 10த்துன்னு சொன்னான். ரொம்ப கூலாக எழுதுறா. 10th பற்றி பேசிக்காக நம்ம 10th ஒரு பையனை படிக்கிறான் அப்படின்னு கேள்விப்பட்டோடனே நம்ம சில டிப்ஸ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. கூலாக எடுத்துகிட்டு போ, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட க்ளோஸ் ரிலேட்டிவ்லாம் நம்ம பசங்களை பார்த்தா எப்படி அட்வைஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. எங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்கள் தான் அவங்கக்கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ கேட்டுட்டு வெளில ஸ்கூலுக்கு கிளம்பினோம். அந்த அளவுக்கு நல்லா பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்ச் மீட்டிங், இந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அவ்வளோதான். அவனுக்கும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. லெமன் ரைஸு, கருடா, இதான் கம்பு தோசை சட்னி. நான் ஆக்சுவலி இதுக்கு தேங்காய் சட்னி பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஸ்பைசியாக கார சட்னி, ரெட் கலர் சட்னி தான் பண்ணியிருந்துருக்கணும் போல இருக்குது. எனக்கு இது ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு தேங்காய் சட்னி பண்ணிட்டேன். பட் அது கார சட்னி இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதை முடிச்சுட்டு டிமார்ட் தான் போனோம். வெளியில் போகணுன்றதுக்காக நான் டிமார்ட்டை செலக்ட் பண்ணுறேன்னா, இல்லை டிமார்ட்க்கு அந்த ஷாப்பிங் எனக்கு பிடிச்சிருக்கான்னு தெரில. ஏதாவது 2 பொருள் வாங்கணுன்னா கூட இல்லை இல்லை பொருள் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி இவரை அழைச்சிட்டு போய்ட்றது. இந்த ஊறுகாய் நான் எப்போ போனாலும் வாங்குவேன். இது 20 rupees பாட்டில் MRP, 15 ருபீஸ்க்கு அங்கே கொடுப்பாங்க. நம்ம தான் ஊறுகாய் ப்ரியராச்சே. ஸோ 2 வெஜிடபிள், மிக்ஸ்டு வெஜிடபிள் ஒன்றும் லெமன் ஒன்றும் எடுத்துக்கிட்டேன். இவருக்கு லெமன் பிடிக்கும். ஸோ 2 எடுத்துக்கிட்டு நான் வந்து வெளியில் வெயிட் பண்ணேன். அவர் ரொம்ப பேக் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அவர் பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வர போனார். ஸோ அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். சாதாரணமாகவே எங்கள் வீட்டில் சில சமயம் சில நாட்களில் வாரத்தில் ஒரு 2-3 நாட்கள் 2 டோஸ் விழுந்துடும். இதில் நம்மளுக்கு உடம்பு வேறு சரியில்லைன்றதுனால சில எக்ஸ்கியூஸு. அவ்வளோ துணி இருந்தது காய போடுறதுக்கு, மடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் மழைனால நான் ஒரு 1 வீக் கிட்டத்தட்ட நான் கீழேயே துணியெலாம் உணர்த்தினதுனால மொட்டை மாடி பக்கமே போகல. அங்கே அவ்வளோ டஸ்ட். ஏன்னா எங்களுக்கு மாமரம் இருக்குது பக்கத்தில். ஸோ அங்கேருந்து ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். அணில், காக்கா அதெல்லாம் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து போடும். ஸோ எப்படி இருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டினா அது ரொம்ப பெரிய பேர்டன் ஆகிடும். பட் நான் அப்படி தான் மாட்டினேன். நான் சேர்த்துக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால நான் அப்பப்போவே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அன்றைக்கி நைட்டு போயிட்டு ஃபுல்லாக துணியெல்லாம் மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் போய் துணியை மேலேயே உணர்த்திட்டு, இங்கே பாருங்கள் காக்கா எப்படி பண்ணி வச்சுருக்குன்னு. என் ஹஸ்பண்ட் எனக்கு தண்ணி ரீஃபில் வேறு மாற்றி கொடுத்தாரு. அதெல்லாம் மாற்றிட்டு ஒரு செட்டு டோஸ் ஃபுல்லாக தோச்சு உணர்த்திட்டு, அவ்வளோ குப்பை இருந்தது. எனக்கு மழை வேறு சீசன் இருக்கிறதுனால அது போய் அடைச்சிட்டு எங்கேயாவது தண்ணி க்ளாக் ஆகிடுமோன்ற பயம் வேறு. ஸோ அதெல்லாம் யூஸ்வலாக நான் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெருக்குவேன், அந்த புழுதி மேலே வரக்கூடாதுன்னு. ஆனால் இதெல்லாம் பார்த்தோன்னே டென்ஷன் ஆகி, காக்கா எச்சம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், இதுதான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரில. தண்ணிலாம் எதுவுமே தெளிக்கவே இல்லை, அப்படியே பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பெருக்கிட்டு ரொம்ப பெரிய போர்ஷன் இழுத்து விட்டுக்கல, சின்ன போர்ஷன் மட்டும் எடுத்து அந்த இடம்லாம் இருக்கிற அழுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த மண் குப்பை அதெல்லாம் வாரி போட்டுட்டு அந்த ஏரியாவை ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு அலம்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அடுத்த போர்ஷனுக்கு வந்து தண்ணி விட்டு அலம்ப ஆரம்பித்தேன். ஏண்டாப்பா ரெஸ்ட் எடுக்கிறோம், இது டெய்லி ரொட்டீன் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கலாம் போல் அப்படின்னு தோணி போயிடுச்சு. இப்போ தான் தெரியுது நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்கிறோன்னு. ஹவுஸ் ஒய்ஃப்னு தயவு செஞ்சு யாரும் கிண்டல் பண்ணிடாதீங்க. நிஜமாவே உட்காந்து உட்காந்து செஞ்சாலும் அவ்வளோ வேலை இருக்குது. உங்களோட ஒரு நாள் ஆப்சன்ஸு மற்றவங்க செஞ்சு பார்த்தா தான் தெரியும். இப்படி தான் அன்னி ஒரு 2-3 நாளாக இந்த வீக் இப்படி தான் ஆச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. Take care, bye bye.